Anmeegam Arivom அன்பர்களுக்கு வணக்கம். பணம் வைக்கும் பீரோ எந்த திசையில் வைத்து பயன்படுத்துவது நமக்கு செல்வத்தை அள்ளித்தரும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். சிலர் கஷ்டப்பட்டு உழைப்பார்கள். பணத்தை எவ்வளவு சம்பாதித்தாலும் அதை சேமிக்க முடியாமல் இருப்பர். செல்வம் பல வழிகளில் கரைந்து போகும். ஏனென்றால் ஒரு சிலர் தவறான திசையில் பணம் வைக்கும் பீரோவை வைத்திருப்பர். இதனால் எதிர்மறை ஆற்றல் அதிகரித்து அவர்களிடத்தில் பணத்தை சேரவிடாமல் தடுக்கும். அவைகள் வடமேற்கு மூலை, அதாவது நார்த் வெஸ்ட், வாயு மூலையில் பீரோ, பணப்பெட்டி முதலியவை இருந்தால் பணம் வருவதும் போவதுமாக இருக்கும். அதனால் அந்த பணத்தை நம்மால் சேமிக்க முடியாமல் போய்விடும். அதேபோல் தென்கிழக்கு மூலை, அதாவது சவுத் ஈஸ்ட் பகுதி, இது அக்னி மூலையாகும். இங்கே பணப்பெட்டி, பீரோ போன்றவைகளை வைத்தால் வீண் விரயம் வரும். அதேபோல் கொடுத்த பணம் எதுவும் திரும்ப வரவே வராது என்றும் கூறப்படுகிறது. அடுத்து பணம் சேமிக்கும் இடமாக கூறப்படும் தென்மேற்கு மூலை, சவுத் வெஸ்ட் பகுதி குபேர மூலை என்று கூறுவர். வாஸ்து சாஸ்திரத்தில் கன்னி மூலை என்றும் கூறப்படும். இந்த குபேர மூலையில் நம் பணம், நகை வைக்கும் பீரோவை வைத்தால் பணம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். விரய செலவு ஆகாது. தேவையான செலவுகளை மட்டுமே செய்ய வைக்கும். நாம் சம்பாதித்து சேர்த்த பணத்தை சேர்த்து வைப்பதற்கு சிறந்த இடம் தென்மேற்கு மூலை. குபேர மூலை என்பதனால் நம் செல்வத்தை இங்கே வைப்பதே சிறந்தது. இப்படி தென்மேற்கு மூலையில் வைக்க வசதி வாய்ப்பு இல்லாதவர்கள் வடமேற்கு மூலை, வாயு மூலையில் மேற்கு பக்கமாக உள்ள சுவற்றில் கிழக்கு நோக்கி பணம் வைக்கும் பீரோவை வைக்கலாம். இதுவும் செலவை குறைத்து நம் பணத்தை சேமிக்க உதவும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Anmeegam Arivom சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.